அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். பூமியாகிய இதன் மீது இருக்கின்ற ஒவ்வொன்றும் அழிந்துவிடக்கூடியதுதான். வல்லமையும் சங்கையும் உடையவனான உம்முடைய ரப்பின் திருமுகம் மட்டுமே நிலைத்திருக்கும். ஆகவே உங்கள் இரு இனத்தவருடைய ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குவீர்கள்? வானங்களிலும் பூமியிலும் உள்ளவர்கள் தம் தேவைகளை அவனிடமே கேட்கின்றனர். அவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் இடைவிடாது செயலாற்றுவதிலேயே இருக்கின்றான். ஆகவே உங்கள் இரு இனத்தவருடைய ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குவீர்கள்? இரு இனத்தவரே, உங்களுக்காக கேள்வி கணக்கு கேட்க நாம் ஆயத்தமாவோம். ஆகவே உங்கள் இரு இனத்தவருடைய ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குவீர்கள்? ஜின் மனு கூட்டத்தார்களே, வானங்கள் பூமி ஆகியவற்றின் எல்லைகளை விட்டு கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெறுவீர்களாயின் கடந்து செல்லுங்கள். ஆனால் வல்லமையும் நம் அதிகாரமும் கொண்டே தவிர நீங்கள் கடந்து செல்ல முடியாது. ஆகவே உங்கள் இரு இனத்தவருடைய ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குவீர்கள்? மறுமையில் குற்ற குற்றவாளிகளாகிய உங்கள் இரு இனத்தவர் மீதும் நெருப்பின் ஜுவாலையும் புகையும் அனுப்பப்படும். அப்போது நீங்கள் இருவரும் உதவி பெற மாட்டீர்கள். ஆகவே உங்கள் இரு இனத்தவருடைய ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குவீர்கள்? பிறகு யுக முடிவில் வானம் பிளக்கும்போது அது ஜெய்தூன் எண்ணெய் போன்று ரோஜா நிறமாய் ஆகிவிடும். ஆகவே உங்கள் இரு இனத்தவருடைய ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குவீர்கள்? பிறகு அந்நாளில் மனிதனோ ஜின்னோ தம் பாவத்தை பற்றி விசாரிக்கப்பட மாட்டார்கள். ஆகவே உங்கள் இரு இனத்தவருடைய ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குவீர்கள்?